இன்னைக்கு நான் பாண்டிச்சேரியில் ஐயனாரீஸ்வரப்பன் கோயிலில் இருக்கேன். இங்கே வந்து ஒருத்தருக்கு ரொம்ப நாள் திருமணம் வேண்டி அவங்களுக்காக அவங்களுடைய ஜாதகம் சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அவங்க பேரில் வரப்போகிறோம். அதுக்காக தான் வந்திருக்கோம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க பாருங்க, அவ்வளோ பவர்ஃபுல்லான தெய்வம்.
இது அக்காவுக்கு குலதெய்வம். அதனால அக்கா கூட சாமி கும்பிட்றதுக்கோசம் நான் மதுராந்தகத்துலேருந்து இங்கே வந்திருக்கேன். இன்னும் பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் வச்சுட்டு கோழி வெட்டிட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட போவாங்க.
வேண்டுவோர்க்கு வேண்டுவன ஈவான் கண்டா என்று கூறுவது போல புத்துப்பட்டு கீழ் புத்துப்பட்டு ஐயனாரப்பன் திருக்கோவில். இந்த புத்துப்பட்டு ஐயனாரப்பன் கோயிலில் இங்கே தான் ஐயப்பன் பிறந்ததா அவதாரம், இங்கே தான் ஐயப்பன் அவதாரித்ததா பத்ம புராணம் சொல்லுது. அதற்கான ஓலைச்சுவடிகள் ஆதாரங்களும் இது இருக்குங்க. இங்கே ஐயனாரப்பன் பிறந்த இடம். எல்லா ஊர்ல ஐயனாரப்பன் ஐயனாரப்பன் தான் சொல்லுவாங்க. இங்கே மட்டும்தான் ஐயனாருக்கு ஈஸ்வரன் பட்டம், மஞ்சினி ஈஸ்வரன் பட்ட பேர். சனீஸ்வரன் ஈஸ்வரன் சொல்லுவோம். அது விக்னேஸ்வரர் ஈஸ்வரன், விக்னேஸ்வரன் ஈஸ்வரன் பட்டம் இருக்கு. அதே மாதிரி ஐயனார் ஈஸ்வரன் பட்டம் இங்கே மட்டும்தான் மஞ்சினி ஈஸ்வரன் பட்ட பேர். இந்த கோவிலில் என்ன விசேஷம்னா, சுவாமி சோமவாரத்தில் மக்கள் வழிபாடு செய்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து காலம்பரம் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்கு தான் இறைவன் இங்கே இருக்கிறதாவும், அதுக்கப்புறம் வெள்ளை குதிரை ஊரை சாரிக்காக்கிறதுக்காக வெளியில போயிடுவாரு அப்படின்னு ஐதீகம். இந்த கோயிலில் குதிரை காலில் சீட்டு கட்டுற வழக்கம் இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வெள்ளை குதிரை காலில் சீட்டு கட்டினா அந்த எந்த பிரச்சனைக்காக சீட்டு கட்டுறோமோ அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகிடும். 4 குதிரைகள் இருக்கின்றது இங்கே ஐயனாரப்பனுக்கு. இந்த 4 குதிரைக்கு வேத குதிரைகள்னு பேரு. அதே மாதிரி குடிக்கு சீட்டு கட்டுற வழக்கங்கிறது, குடிநோயால் பாதிக்கப்பட்டவங்க இந்த குதிரை காலில் வந்து சீட்டு கட்டி சத்தியம் பண்ணா அவங்க அதுக்கப்புறம் குடிக்கவே மாட்டாங்க, குடிநோயை மறந்துடுவாங்க. இது இங்கே ஒரு மிகப்பெரிய புரட்சியாக இங்கே நடந்துட்டு இருக்கு இந்த இடத்துல. அதே மாதிரி பிள்ளையார் கோயில் இருக்குது, லட்சுமண சித்தர் ஜீவ சமாதி இருக்கு. அவர் உயிரோடு இருக்காரு. சித்தர் வந்து லட்சுமண சித்தருங்கிறவங்க தொடர்ந்து தியானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. புத்து மண் கொஞ்சம் கொஞ்சமாக ஏந்து உடம்பு அரிச்சிடும். உடல் இருக்காது, உயிர் மட்டும் இருக்கு. அதனால தான் ஜீவ சமாதின்னு பேர். இங்கே லட்சுமண சித்தர் ஜீவ சமாதி இருக்காரு. அடுத்தது இங்கே மலையாளத்தார் இருக்காரு. மலையாளத்தார் மிக விசேஷமானவர். இங்கே ஐயனாரப்பன் மஞ்சனீஸ்வரங்கின்ற ஐயனாரப்பன் ஊரை சாரிக்காக போகும்போது உடன் செல்லக்கூடிய பரிவாரத்தில் தளபதியாக சேர்ந்துட்டு இருக்காரு. அவர் தான் மலையாளத்தார். மலையாளத்தாருங்கிறவர் ஐயனாரப்பன் இங்கேருந்து இங்கே பிறந்தாரு. பம்பையில் கண்டெடுக்கப்பட்டார், வளர்ந்தாரு. கேரளாவில் மலையாளத்தில் வளர்ந்தாரு. அதுக்கப்புறம் மீண்டும் இங்கே வரும்போது அங்கே எதிர்க்க மோடி வச்சு அதில் வெற்றி பெற்று மலையாளத்தை அடிமையாக்கி ஐயா ஆயிஷன் வந்ததா ஐதீகம். இதுதான் இந்த கோயிலுடைய வரலாறு. ஆடி மாதம், தை மாதம், சித்திரை மாதம்லாம் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆடி மாதம் சுவாமிக்கு உகந்த மாசங்கிறனால அளவு கடந்த மக்கள் வருவாங்க. கார்த்திகை மார்கழியில் இங்கே தான் ஐயப்பன் பிறந்தங்கிறனால கார்த்திகை மார்கழி மாதங்கள்ல ஐயப்ப.
இந்த கோயிலில் வந்து காலு கூத்து எல்லாம் ஃபேமஸு. ஆடி மாதம் தை மாதம்னா மற்ற மாதிரி நிறைய டைம் சனம் வந்து தான் போவோம். ஃபேமஸ் நடு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சட்டி வாழ்ந்தாலும் சட்டி கவுரு கட்டி குளிக்க போடலாம், குடிக்க மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க. அது மீன் குடிச்சாங்கன்னா ரத்தம் வாந்தி தான் இருப்பாங்க அந்த கோயிலில். அது மெயினான சட்டி Ayyanar. எங்களை எல்லா ஊருன்னு தான் சென்னையில் எல்லா ஊர் திருநெல்வேலி எல்லா ஊருன்னு தான் வராங்க. சென்னையில் பாண்டிச்சேரி திருச்செந்தூர் எல்லா ஊருன்னு தான் ஃபேமஸாக வராங்க குலதெய்வம்னு சொல்லிட்டு. இது சக்தி உள்ள குலதெய்வம் தான் இது. அதுக்காக அங்கே நம்ம தூரம் இங்கே வந்து நம்ம நச்ச காரியம்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு தான் அம்மா தூரம் இருந்து வராங்க.
என்னன்னைக்கு விசேஷம் இந்த கோயில்?
ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை அதான் ஆடி மாதம் தை மாதம் சித்திரை மாதம் எல்லா மாதமுமே சனம் வரும்.
அமாவாசை.
அமாவாசை எல்லா நாளுமே சனம் வரும். மற்ற சமயம் ஒன்று ரெண்டு சனம் தான் வரும். ஆடி மாதம் ரொம்ப சனம் வரும். ரொம்ப நாள் ஆடி மாதம் தான். அதான் சொல்லிட்டேனே, ஆடி மாதம் ரொம்ப சனம் வரும். காலு குத்து பம்ப்ஷனு அது இது நிறையா வரும். மற்ற தை மாதம் அப்படியே கொஞ்சம் சுமாராக வரும். மற்ற மாதிரி சுமாராக தான் வரும்.
நான் பாண்டிச்சேரி லாஸ்பேட்டிலேருந்து வரேன். இந்த கோயில் நல்லா சிறப்பாக எது வேண்டின்னு போகிறோமோ எல்லாம் சிறப்பாக இருக்குது, நடக்குது. அதை வச்சு வருஷாந்திரம் வந்துக்கின்னு இருக்கிறோம். இந்த கோயிலுக்கு நல்லா சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக இருக்குது. பழைய காலத்து இது எங்களுக்கு குலதெய்வமும் கூட. அதனால் வந்து வருஷாந்திரம் அந்த ஐயனாரப்பனை வேண்டிக்கின்னு போகிறோம்.
வந்து எங்களுடைய குலதெய்வம். அதனால் நாங்கள் எது நடந்தாலும் இங்கே வந்து பார்த்துட்டு பூஜையை முடிச்சுட்டு தான் நாங்கள் போவோம். அதுக்காக தான் நாங்கள் வந்துருக்கோம். ஓகே.
எப்படி வேண்டதெல்லாம் உடனே நிறைவேறுமா?
வேண்டதெல்லாம் உடனே நிறைவேறும், நினைக்கிறது நடக்கும்.
இந்த காட்டுல எத்தனை மணிக்குள்ள வரணும் கோயிலுக்கு?
6 மணிக்கு மேலே யாரும் அவ்வளோ வரமாட்டாங்க. இப்போ தை மாதன்றதுனால கும்பல் இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் ஆனால் கும்பல் கம்மியாயிடும்.
6 மணிக்கு மேல கூட்டம் கம்மியா இருக்கும்.
ஆமாம், கும்பல் கம்மியாயிடும்.
பட் ஐயனாரப்பன் நல்லா சக்தி உள்ள ஐயனாரப்பன். இங்கே வந்தால் எந்த குறையா இருந்தாலும் தீர்ந்துடும்.
நாங்கள் ஃபேமிலியாக வந்துக்கிறோம். நாங்கள் வேலூர்லேருந்து வரோம். இது எங்கள் குலதெய்வம் தான். நாங்கள் ரொம்ப வருஷமாக இங்கே வந்துட்டு இருக்கோம். நாங்கள் எது வேண்டுனாலும் இங்கே வந்து நிறைவேறிடுது. நாங்கள் வேண்டின்னு போனால் நிறைவேறிடும். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கன்ஃபார்மாக வந்து போயிடுவோம். எங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போல்லாம் நாங்கள் வந்து போயிடுவோம்.
இங்க வந்தா என்ன சிறப்பு?
சிறப்புனா
சிறப்புன்னா சிறப்பு தான். இங்க வந்தாவே வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்தாவே எங்க குலதெய்வம்.
எங்க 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 தெய்வமே சிறப்பு தான் எங்களுக்கு.
எந்த நாட்கள் வந்தா?
நாங்க வேலூர்.
வேலூர்னா
இல்ல, எந்த நாட்கள் வந்தா?
திங்கக்கிழமை வந்தா நாங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு நாள் தங்கிட்டு திங்கக்கிழமை போவோம்.
திங்கக்கிழமை மோஸ்ட்லி ஞாயிற்றுக்கிழமை வந்து நைட்டு தங்கிடுவோம். திங்கக்கிழமைனா வந்து நைட்டு தங்கிடுவோம். திங்கக்கிழமை இருந்து அபிஷேகம் பண்ணி ஆடு வெட்டி வருஷத்துக்கு ஒரு முறை நாங்கள் அந்த மாதிரி வச்சு சிறப்பாக பூஜை பண்ணிடுவோம்.
அம்மா
நாங்கள் ஒரு 50 வருஷமா வரோம். 60 வயசு ஆயிடுச்சு இப்போ.
50 வயசுமா வரோம்.
இப்பதான் வந்து ரூட்லாம் கொஞ்சம் கிளியரா இருக்கா இல்ல காடு மாதிரி இருக்குமா?
அப்ப எல்லாம் காடு மாரி இருக்கும், ஒரே சாமி மட்டும்தான் இருந்துச்சு. இப்ப எல்லாம் சாமி இருக்குது, எங்க பார்த்தாலும் சாமி வச்சாச்சு.
நிறைய பாம்புலாம் இருக்குதா?
பாம்பெல்லாம் நிறைய இருந்துச்சு, இப்பயும் இருக்குது. அடுக்குல சுத்தி காட்டை சுத்தி பாம்பு இருக்குது.
இப்ப என்ன மாதிரி வேண்டுதெல்லாம் நிறைவேறுது?
நீ எதை நினைச்சாலும் நிறைவேறும். குழந்தைகள் நினைச்சு வந்தாலும், கல்யாணத்துக்கு கல்யாணம் இல்லை நினைச்சு வந்தாலும், எதை நினைச்சாலும் அந்த அப்பங்கிட்ட நிறைவேறும்.
Ayyanar சாமி.
Ayyanar சாமி எங்க இருந்து வராங்க அந்த சாமிக்கு. எங்க அம்மா வீட்டு குல தெய்வம் தான். நான் வருவேன்.
இப்போ இது வேண்டுதல் விடுறாங்களே, நேர்த்தி கடன் என்னென்ன என்னென்ன விடுறாங்க?
ஒரு குழந்தை இல்லாதவங்க வேண்டின்னு விடுவாங்க, கல்யாணம் பண்ணாங்க வேண்டி விடுவாங்க, கன்னி பொண்ணு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வேண்டின்னு விடுவாங்க. எது வேணா நம்ம கையில கிடச்சி செய்யலாம். 5 ரூபா செய்யலாம், 50 ரூபா செய்யலாம். நம்ம கையில கிடச்சது 5000 10,000 ஒரு அரிசி எடுத்து வைக்கலாம், காய்கறி எடுத்து வைக்கலாம், அது இது செய்யலாம். சாப்பாடு அங்கே போடுவாங்க.
பார்த்து ஆடு இது பண்ணி இந்த இருக்குங்க, அந்த இருக்கு. ஏய் தள்ளிக்க தள்ளிக்க. ஏய் அதை இடு, அப்படியே வீடியோ எடு. அவரு விபூதி பூசுறாரு.
இவர் பேர் வந்து மலையாள வீரன். இவர் வந்து ஐயனார்ப்பனுடைய காவல் தெய்வம். ஐயனார்ப்பனை கெடா வெட்டுறேன், ஆடு கோழி பலி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேண்டாங்க இல்லையா, அது எல்லாம் அவருக்கு இல்லை, இவருக்கு தான். இவர் தெய்வம்னா அவர் கவிச்சு சாப்பிட மாட்டாரு, இவரு தான் கவிச்சு சாப்பிட்றவரு. அதனால இவருக்கு வந்து அங்க படைச்சிட்டு இங்க வந்து பலி கொடுத்துட்டு ரத்தம், கடல், சாராயம், கோட்டை எல்லாமே இவருக்கு தான் வச்சு செய்யணும்.
அடிங்க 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 அடிங்க.